ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே ஒரு கார்டனில் தான் இருக்கும். ஸோ இந்த நர்சரி கார்டன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரையில் வந்து அந்த பைபாஸ் இருக்கு இல்லையா, காளவாசல் பைபாஸ். ஸோ அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இங்கிட்டிருந்து வந்தால் காளவாசல்லேருந்து வந்தீங்கன்னா அந்த பைபாஸில், இங்கிட்டிருந்து வந்தால் பழங்கானத்தம் பாலம் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே இறங்குனீங்கன்னா பொம்மி சில்க்ஸ் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த ஷாப் இருக்குது. இது வந்து ஒரு ஷாப்பாக இல்லைங்க, த தனியாக இது கார்டனாக வைக்கல. ஸோ அந்த ரோட் சைடு தான் போட்டிருக்காங்க இந்த இது பார்த்தீங்கன்னா. ஆனால் அவ்வளோ அழகழகான செடி இருக்குங்க இங்கே. என்னென்னு பார்த்தீங்கன்னா, செவ்வந்தி வந்து நான் ஒரு சில இடங்களில் பார்த்துருக்கேன். ஆனால் இவ்வளோ செடி வந்து செவ்வந்தி எங்கேயுமே பார்த்ததில்ல. அதிலே கலர் கலராக இருக்குங்க. Yellow, white, lavender colour. So இந்த மாதிரி நிறைய செவ்வந்தி வந்து நிறைய இங்கே இருந்துச்சுங்க. இந்த செவ்வந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். இதில் கொஞ்சம் பெரிய செடியாக இருந்தால் ஹண்ட்ரடு. ரோஸ் செடி, அப்புறம் வீட்டுக்கு அழகுக்காக வைக்கிறோம் இல்லையா, அந்த செடி எல்லாமே இங்கே இருக்குங்க. ஸோ பார்க்குறதுக்கு ஒரு ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. அந்த பிளேஸ் பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்தது. இவ்வளோ கலெக்ஷன்ஸ் நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. இந்த கொடைக்கானலில் வந்து வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்ததுங்க. இங்கே பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரே செடி ஒரே இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்குது பாருங்கள். அந்த பூ பாருங்களேன், எத்தனை பூ இருக்குது பாருங்களேன். ஸோ அழகாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கே. ஸோ நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கார்டன் ரோட் சைடு தான் இருக்கும். இந்த கார்டன் நேம்லாம் எதுவுமே வைக்கலை. ஸோ இப்போ தான் வச்சுருக்கணும். நிறைய பேர் வந்து வாங்குறாங்க இந்த சைடு வர்றவங்கெல்லாம். நல்லா அழகழகான கலெக்ஷன்ஸ். இந்த ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து கார்டனில் பார்த்த வரையும் சும்மா அந்த இதில் ஒரு குட்டி ரோஸாக இருக்கும். ஊட்டி ரோஸ்னால் குட்டி ரோஸாக இருக்கும். அது ம அதாவது லைட்டாக தான் மலர்ந்துருக்கும். இதில் பெரிய பெரிய ரோஸாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்றத. ரோஸ் செடி வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்ங்க. ஸோ அது எங்கே போனாலும் அந்த ரேட்டு தான் இருக்கும். இதே மாதிரி தான் இந்த கார்டன்லேயும் நிறைய பேர் வந்து இப்போ நியூ ஹோமாக இருக்கட்டும், இல்லைன்னா நிறைய எல்லாருமே என்ன நினைப்போம், அப்படியே நம்ம வீட்லேயும் செடி வைக்கணும் அந்த மாதிரிலாம் நினைப்போம். சில பேருக்கு என்னென்னா பிளேசஸ் இருக்காது. அதனால் இந்த மாதிரி தொட்டி வாங்கி வைப்போம். ஒவ்வொரு வீட்லேயும் தொட்டி வாங்கி வச்சு நம்ம அழகு பார்ப்போம். அது அந்த ரோஸ் செடியெல்லாம் வச்சோன்னா ஒரு மொட்டு விட்டாலும் அது எப்படா மலரும், இன்னும் நிறைய ரோஸ் வருமானு எதிர்பார்ப்போம். ஆனால் நம்ம தொட்டி வாங்கி வச்சோன்னா ஒரு ரோஸ் ரெண்டு ரோஸ் தாங்க வரும், அதுக்கப்புறம் வரவே வராது. அது என்னதான் மெயின்டெனன்ஸ் பண்ணாலும் வராது. ஆனால் இவங்க வளர்க்கும் போது மட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எத்தனை ரோஸ் அந்த செடியில் பார்த்தீங்கன்னா இருக்குன்னு பாருங்கள். பிச்சி பூச்செடி, முல்லைப்பூச்செடி இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. அந்த கொடி மாதிரி படர விடுறதெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் அழகுக்காக வைக்கிற செடிங்க. அவ்வளோ சூப்பர் சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. வீட்லலாம் வச்சா இன்னும் அழகாக இருக்கும். இது அந்த ஒயிட் காம்பினேஷனில் பாருங்களேன், இந்த பூ இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி அழகுக்காக வைக்கிற செடியெலாம் இந்த சைடு ஒரு இந்த டேலியோ ரோஸ் சொல்லுவோம் இல்லையா, அது அதிலே கலர் வந்து ஆரஞ்சு கலரில் இருந்தது, சூப்பராக இருந்தது. இங்க பாருங்க, இது வந்து ஒயிட் செவ்வந்தி.
இது வந்து செவ்வந்தி தனியாக அந்த சைடு வச்சுருந்தாங்கங்க. அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது இது வந்து குட்டி குட்டி செடிகள் தான் எல்லாமே. ஸோ ஃபிஃப்டி ருபீஸ்லேயே இவங்ககிட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்க. பெரிய பெரிய செடிகளும் வச்சுருக்காங்க. பட் நம்ம அப்படியே ஒவ்வொன்றா பார்ப்போம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரோஸ் செடி தாங்க. ரோஸ் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டேங்க. ஸோ ரோஸ் எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கலர் கலராக எல்லோ ரோஸ் பாருங்களேன், சூப்பராக இருக்கா? ஆனால் எனக்கு ஒன்றுங்க, செடியில் வச்சு வச்சு செடி வச்சா நான் செடியிலே இருக்கட்டும்னு வச்சு அழகு பார்ப்பேன். ஏன்னா எனக்கு பிடுங்குறதுக்கு மனசே வராது. அப்படியே செடியில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ் அழகாக இருக்கும். நம்ம பறிச்சோன்னா கொஞ்ச நேரத்துலேயே வாடிடும். அதனால அப்படியே செடியில் வச்சு அது ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த செடி செடியை பார்க்கும்போது, அந்த ஃப்ளவரோடு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால் நான் வந்து ரோஸ் எப்போவுமே பறிக்கவே மாட்டேன், செடியிலே வச்சு அழகு பார்த்துருப்பேன். அவ்வளோ அழகழகான ரோசஸ்ங்க. இங்கே பாருங்கள், இந்த செ இந்த ரோஸ்லாம் பாருங்களேன், நல்லா அழகாக மொட்டை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கலர் எப்போவுமே எல்லாருக்குமே ரொம்ப பிடி பிடிச்ச கலரு. எல்லோ ரெட்டை விட இது ஒரு கலர் வேறு மாதிரி இருக்கும், அழகாக இருந்தது. எல்லோ ரோஸ் நிறைய இருந்ததுங்க. ஸோ நான் என்னோடய வீடியோவில் கூட கிளாரிட்டி இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்தது, சூப்பராக இருந்தது செடிலாம். ஸோ உங்கள் வீட்டை அழகாக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் இந்த சைடு போனீங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்களேன், ரோஸில் light light rose, dark rose, so எல்லாமே இருந்தது. இந்த மாதிரி குட்டி குட்டி குரோட்டன்ஸ், நம்ம இது வந்து அழகுக்காக வைக்கிறதா வீட்டில் குரோட்டன்ஸ் இந்த மாதிரி செடியெல்லாம் இருந்தது. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது நல்லா பெருசாகவே வளர்ந்துருந்தாங்க. இங்கே பாருங்களேன். ஆனால் அவங்க வளர்க்கும் போது மட்டும் எப்படி இவ்வளோ அழகாக இவ்வளோ ஹைட்டுக்கு வளருதுன்னு தெரியல. நம்ம நிறைய மெயின்டெனன்ஸ் பண்ணணும். இதெல்லாம் பாருங்களேன், சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு ரேட்டு. ஸோ ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரோஸ் செடி மட்டும் ஹண்ட்ரட் ருபீஸ், அது மட்டும் ஷியராக சொன்னாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ கலர்ஃபுல்லாக அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து ஒரு கார்டன்ஸ் போட்டிருந்தேன். இங்கே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகழகாக இருந்தது செடியெல்லாம். ஸோ இதுவரை என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் நான் அடுத்தடுத்து மதுரையில் என்னென்ன ஸ்பெஷல், என்னென்ன வந்து ஆஃபரில் கொடுக்குறாங்க அப்படின்ற வீடியோஸ் தான் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ நீ உங்களுக்கும் அதாவது இந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது இந்த வீடியோ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இதுவும் ஃபுல்லாகவே வந்து செவ்வந்தி தாங்க.
இங்கே பாருங்கள், இதை பார்த்தாலே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அப்படியே இந்த வயலட் கலர் பார்க்குறக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே நம்ம வீட்டில் வைக்கும் போது இன்னும் அழகாக இருக்கும். டேலியோ ரோஸ்லேயே குட்டி டேலியோ, டேலியோ எப்போவுமே ஒரு அழகு தான், பூனாலே அழகு தாங்க. ஸோ அப்படியே பார்க்கும் போதே சூப்பராக இருந்தது இந்த செடி. அப்படியே இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கார்டன் பாருங்கள். ஸோ ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். இந்த அப்படியே ரோட்டோரத்தில் தான் வச்சுருக்காங்க. போனீங்கன்னாமே உங்களுக்கு தெரியும். அப்படியே பொம்மிஸ் சில்க்ஸு ஆப்போசிட்டில் தான் இந்த கார்டன் இருக்குது. வந்து எல்லாருமே அந்த போகும்போதே அந்த செவ்வந்தியை பார்க்குறோமா, அதுலேயே அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குன்றனால நின்று அப்படியே வா பார்த்து வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா இந்த செவ்வந்தி எங்கேயுமே நான் இவ்வளோ அளவுக்கு பார்த்தது இல்லைங்க. நம்ம டுவெண்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி நம்ம வாங்குவோம் கடையில், வெளியில் வந்து உதிரி பூ வாங்கும் போது அந்த செவ்வந்தி வாங்கியிருக்கோம். இவ்வளோ வந்து நான் செடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எனக்கே ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது. அது வெள்ளை செவ்வந்தி, எல்லோ, எல்லா கலருமே அப்படியே ஒரே இடத்துல பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. Thank you friends.